அட உதயநிதி அமைதியாக இருக்க இதுதான் காரணமா? என்ன நடக்கிறது திமுக குடும்பத்தில்? தமிழக அரசியல் களம் தொடர்ந்து சூடுபிடித்துக் கொண்டே வருகின்றது. தேர்தல் சமயத்தில் மட்டுமே அரசியல் களம் பரபரப்பாக இருக்கும். ஆனால் தற்போது தேர்தல் முடிந்தும் தமிழக அரசியல் களம் பரபரப்பாக உள்ளது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கின்றது. மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக கூட்டணி 40 தொகுதிகளை வென்றாலும் திமுகவின் ஓட்டு சதவீதம் கணிசமாக குறைந்துள்ளது. அதிமுகவை பொறுத்தவரையில் பல பாராளுமன்ற தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. பாஜக பல இடங்களில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. நாம் தமிழர் ஓட்டு சதவீதமும் குறிப்பிட்ட அளவிற்கு அதிகரித்துள்ளதால் மாநில கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. இப்படி தமிழக அரசியல் களம் சற்று மாறத் தொடங்கியுள்ளதால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து அனைத்து கட்சிகளும் ஆலோசனையை துவக்கியுள்ளன. திமுக 40 தொகுதிகளை வென்றாலும் அதன் தலைமை பெரும் அப்செட்டில் உள்ளதாம். ஏனென்றால் கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலை விட இந்த தேர்தலில் திமுக கூட்டணி மட்டுமல்லாது தனிப்பட்ட முறையில் கூட்டணியில் உள்ள கட்சிகளின் வாக்கு சதவீதமும் குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட 8 கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அப்போது 38 தொகுதிகளில் வெற்றி பெற்று 53% வாக்குகளை பெற்றது. இந்த தேர்தலிலும் 8 கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இறுதிக்கட்ட நிலவரப்படி திமுக கூட்டணி 46.97% வாக்குகளை பெற்றது. அதேபோல் தனிப்பட்ட முறையில் கடந்த 2019இல் 33.53% வாக்குகள் பெற்ற திமுக இந்த தேர்தலில் 26.93% பெற்றுள்ளது. மேலும் இந்த தேர்தலில் 2019 மக்களவை தேர்தலின் போது 3.69% வாக்குகளை பெற்றிருந்த நடிகர் kamalhassan இன் மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது. எந்த இடங்களிலும் போட்டியிடாத நிலையில் அந்த கட்சியின் வாக்குகள் திமுக கூட்டணி வெற்றி சதவீதத்தில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்க கூடும் என்பது தற்போதைய வாக்கு சதவீதத்தில் கணிக்க இயலாததாக உள்ளதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. மேலும் 2014இல் பாஜகவின் வாக்கு சதவீதம் 5.56%, 2019இல் 3.62% என்று இருந்த நிலையில் ஒரே பாய்ச்சலாக இம்முறை 11.24% அதிகரித்துள்ளது. இந்த தேர்தலில் இளம் வாக்காளர்களின் பங்கு முக்கியமாக பிரதிபலித்துள்ளது. திமுக அதிமுக ஓட்டுகள் சிதறியுள்ளது தெளிவாக காண முடிகிறது. இது ஒருபுறம் இருக்க திமுகவின் மேலிட பிரச்சனைகள் வெளியே வர துவங்கியுள்ளது.
இதுவரை பனிப்போராக இருந்த உதயநிதி sabareesan மோதலை சமாதானப்படுத்தவும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் உடல்நிலை குறித்தும் அறிவாலய வட்டாரங்களில் பேசுபொருளாகி உள்ளது. உதயநிதியை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னரே துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படும் என பேசப்பட்டது. இதற்கு sabareesan தான் முட்டுக்கட்டை போட்டுள்ளார். உதயநிதிக்கு தற்போது துணை முதல்வர் பதவி கொடுத்தால் தேர்தலில் திமுக வீழ்ச்சியடையும் என ரிப்போர்ட் கொடுத்துள்ளார். இதன் பின் தான் உதயநிதி கப்சிப் ஆனார். தேர்தல் முடிந்த கையோடு லண்டனுக்கு பறந்தார். தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கையில் அவர் ஆவேசம் பாடலுக்கு ரீல் போட்டுக் கொண்டிருந்தார். உதயநிதி தனது சகாக்களை வைத்து சபரீசனுக்கு எதிராக காய் நகர்த்த துவங்கினார். இந்த தேர்தலில் திமுகவிற்கு சபரீசனின் சகோதரி நிறுவனமான பென் வியூக வகுப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்தது. திமுகவுக்கும் கட்சி நிர்வாக திட்டங்களுக்கும் வியூகம் வகுத்து கொடுத்தது. வென் நிறுவனம் வெறும் விளம்பரங்களில் மட்டுமே கவனம் செலுத்தியுள்ளது. எந்தவித வியூகமும் அமைக்கவில்லை. வென் நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்த வியூகம் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை என உதயநிதி ஸ்டாலினிடம் கூறியுள்ளாராம். அதன் பின்தான் மீண்டும் பிரசாந்த் கிஷோரிடம் பேசியுள்ளது திமுக. இதனால் கடுப்படைந்த sabareesan அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியுள்ளார். திமுகவின் அடுத்த பொறுப்புக்கு kanimozhi ஆதரவாக காய்களை நகர்த்தியுள்ளார். இது தெரிந்த ஸ்டாலின் மற்றும் துர்கா ஸ்டாலினுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் உதயநிதியையும் சபரீசனையும் சேர்த்து வைக்கும் முயற்சியில் முதல்வர் வட்டாரம் இறங்கியுள்ளதாம். ஸ்டாலின் அவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக சில காலம் வெளிநாடு செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் உதயநிதியை துணை முதல்வராக்கும் திட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். durgastalin அவர்கள்தான் சமாதான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறாராம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.